சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் கோட்புலி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது, அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட கோட்புலி நாயனார் நம்ம சோழ நாட்டுல நாட்டியத்தான்குடி அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்திருக்காரு. பெரிய சேனாதிபதியா இருந்திருக்காரு. அதனால பெரிய வீரராகவும் இருந்திருக்காரு. இவர் வந்து எதிரிகளெல்லாம் வந்து புலிய மாதிரி பாஞ்சி பாஞ்சி அடிப்பாராம். அதனாலதான் இவர் பேரே கோட்புலி நாயனார் அப்படின்னு ஆயிருக்கு. இவர் வந்து பல போர் முனைகளுக்கு போய் அரசர்களுக்கு வந்து நிறைய வெற்றிகளை தேடி தந்திருக்காராம். அப்படி அரசர்களுக்கு வெற்றியை தேடி தந்தார் இல்லையா? அப்படி தரும்போது அவங்க எல்லாம் இவருக்கு நிறைய பொன் பொருள் எல்லாம் கொடுப்பாங்களாம். இவர் அந்த பொண்ணையும் பொருளையும் எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவார் தெரியுமாங்க? பெரிய சிவனடியாரா இருந்ததுனால எல்லா அடியார்களுக்கும் அன்னமிடுவாராம். அடுத்தது கோயில் திருப்பணிகள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த திருப்பணிகளை எல்லாம் செஞ்சிருக்காரு நம்மோட கோட்புலி நாயனார். இப்படியே அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கும் போது சேனாதிபதியா இருந்தா சும்மாவா ஒரே இடத்துலயே வைப்பாங்க? ஒரு ஒரு நாட்டு அரசருக்கும் இவருடைய அரசருக்கும் சண்டை வந்துருச்சு. அதனால அந்த நாட்டோட போய் போரிட்டு வான்னு சொல்லிட்டு அரசர் இந்த சேனாதிபதி நம்ம நாயனார ஆஹ் போக சொல்லியிருக்காரு. இவர் அந்த உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் அங்க போய் சண்டையிட்டாலும் கூட இங்க வந்து அன்னம் பாலிப்பு அடியார்களுக்கு வந்து சரியான முறையில நடக்கணும் இல்லையா, அதுக்காக தன்னுடைய சொந்தக்காரங்க எல்லாரையும் அழைச்சிருக்காரு. அழைச்சி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளோட நெல் களஞ்சியத்துல நிறைய நெல் இருக்கு, மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருக்கேன், நான் ஊருக்கு போயிட்டு வெற்றியோட கண்டிப்பா திரும்பி வருவேன். அப்படி நான் வர்ற வரைக்கும் இந்த நெல்லையெல்லாம் எடுத்து அடியார்களுக்கும் ஆண்டவனுக்கும் மட்டுமே கொடுக்கணும். அதுல இருந்து ஒரு சின்ன நெல்லை கூட நம்ம யாருமே பயன்படுத்தக்கூடாது, இதுக்கு நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு போருக்கு. யாரு? நம்மோட கோட்புலி நாயனார். கோட்புலி நாயனார் போருக்கு போனதுக்கு அப்புறமா இந்த நாட்டியத்தான்குடி இருக்கு பாத்தீங்களா, இந்த ஊர்ல வந்து பெரிய பஞ்சம் வந்துருச்சு.
என்ன செய்யறது, பஞ்சம் வந்த உடனேயும் இவருடைய சொந்தக்காரங்களாம் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவர் நிறைய நெல்லு மூட்டை வச்சுட்டு போனாரா நெல் களஞ்சியத்துல, அந்த மூட்டையெல்லாம் எடுத்து கோயிலுக்கு கொடுக்கவே இல்லை, அடியார்களுக்கும் கொடுக்கவே இல்லை. அவங்களே பகிர்ந்து சாப்பிட்டுட்டாங்க. சொந்தக்காரங்க அவர்கிட்ட சொன்ன வாக்க மீறி இவங்க எல்லாரும் அந்த வேலைய செஞ்சிட்டாங்க. அவர் போருக்கு போனாரா நம்ம நாயன்மார், போனவர் போர்ல ஜெயிச்சு திரும்பி வந்தாரு. திரும்பி வந்தவர் இந்த விஷயத்த பத்தி கேள்விப்படுதாரு. கேள்விப்பட்டவுடனே கோட்புலி நாயனாருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. உடனே என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த சொந்தக்காரங்களெல்லாம் மறுபடி அழைச்சிருக்காரு. அழைச்சி, நீங்க என்ன காரியம் செஞ்சிருக்கீங்க, நான் உங்களை என்ன செய்ய சொன்னேன், கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா அடியார்களுக்கு படைக்க வேண்டியதானே, நீங்க எதுக்காக நெல்லெல்லாம் எடுத்து சாப்பிட்டீங்க? கடவுளுக்கு நம்ம ஒரு பொருளை படைக்கிறோம் அப்படின்னா, கடவுள் வந்து அந்த நம்ம சக்கரை பொங்கலை படைக்கிறோம் அப்படின்னா அதை முழுமையா அவர் சாப்பிட்டுருந்தாரா? இல்ல இல்லையா? நமக்கு இருக்கும் தானே. அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த நெல்லெல்லாம் அமுதாக்கி கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் அடியார்களுக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கூட நீங்க சாப்பிட்டு இருந்திருக்கலாம். ஆனா நீங்க இப்படி யாருக்குமே கொடுக்காம நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணது பெரிய தப்பு. இது வந்து நீங்க சிவ அபராதம் செஞ்சிட்டீங்க, இதுக்குண்டான சரியான தண்டனை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவலாளிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள சொன்னாரு, அப்படியே கேட்டை இழுத்து மூடுப்பா அப்படின்னாரு. எல்லாம் கதவை பூட்டிட்டாங்க. பூட்டின உடனே நம்ம கோட்புலி நாயனார் என்ன பண்ணாரு தெரியுமாங்க? அவருடைய சொந்தக்காரங்கன்னு யாரையுமே பார்க்கல, அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாரையும், அக்கா தங்கச்சி எல்லாரையுமே வந்து தன்னுடைய உடைவாளை எடுத்து அப்படி வெட்டி போட்டாரு. வெட்டி போட்டோன்ன ஒரே ஒரு சின்ன குழந்தை, அந்த பையன் மட்டும் அழுதுகிட்டு தவழ்ந்து தவழ்ந்து அப்படி போயிருக்கான். போன உடனே அந்த பையனை பார்த்து அந்த அங்க இருக்க காவலாளி வந்து மனசு இறங்கி சொல்லியிருக்கான், நம்ம பரம்பரைக்கே இவர் மட்டும்தான் ஐயா வாரிசு, அதனால இந்த பையனை விட்டுருங்க அப்படின்னு இருக்காரு. இவன் என்ன தப்பு பண்ணா, இவனை விட்டுருங்க, இவன் தான் அந்த சோறை சாப்பிடவே இல்லல்ல அப்படின்னு அந்த காவலாளி சொல்லியிருக்காரு. உடனே நம்மோட கோட்புலி நாயனார் என்ன சொன்னாரு தெரியுமாங்க? அதாவது நெருப்புன்னு தெரிஞ்சு அதுல கைய விட்டாலும் சரி, தெரியாம அதுல நம்ம கைய விட்டாலும் சரி, நெருப்பு வந்து கண்டிப்பா சுடதான் செய்யும், அப்படிதானே? அதே மாதிரிதான் நம்ம வந்து தெரிஞ்சு ஒரு தவறு செஞ்சாலும் சரி, தெரியாம ஒரு தவறு பண்ணாலும் சரி, அதுக்குண்டான தண்டனை கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த குழந்தை வந்து என்ன தவறு பண்ணுச்சு அப்படின்னா, அவங்க அம்மா அந்த நெல்லை சாப்பிட்டுருப்பா இல்லையா, அவங்க அம்மா சாப்பிட்டுட்டு அந்த பாலை இந்த பிள்ளைக்கு கொடுத்துருப்பாள்ல, அப்ப இந்த பிள்ளை அந்த பாலை குடிச்சதுனால இந்த பிள்ளையும் குழந்தையா இருந்தாலும் சரி இதுவுமே தவறுதான் இழைத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையும் வெட்டிட்டாரு நம்மோட கோட்புலி நாயனார். இவர் இப்படி செஞ்சதுனால காவலாளிகள்லாம் அசந்து போய் நின்றுருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்மோட சிவபெருமான் உமையம்மையோடு தோன்றியிருக்காரு. தோன்றி அவருடைய சொந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிருக்காரு நம்மோட சிவபெருமான். இப்படி தன்னுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு கூட பார்க்காம சரியான முறையில நியாயத்தோட நடந்த நம்ம கோட்புலி நாயனாருடைய நியாயத்தையும் சிவ பக்தியையும் மெச்சி நம்மோட சிவனார் அவருக்கு முத்தியை தந்தார். இந்த கோட்புலி நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம என்னைக்கும் நியாயமா நடந்துக்கணும் அப்படின்னா என்னைக்குமே நம்ம ஒரு பக்கம் சார்பா பேசவே கூடாது. இவங்க நமக்கு சொந்தக்காரங்களே, இவங்க நமக்கு வேண்டியவங்களே, இவங்க நமக்கு நண்பர்களே அப்படின்னு நம்ம நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மகிட்ட நியாயம் தப்பிரும். அதனால என்னைக்குமே நம்ம நியாயமா நடக்கணும் அப்படின்னா அந்த நியாயத்தை எல்லாருக்கும் பொதுவில் வைப்போம் என்று கூறி இன்றைய நாயன்மாரான கோட்புலி நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் தன்னுடைய மனசுலேயே இறைவனுக்கு, நம்மோட சிவபெருமானுக்கு கோயில் கட்டினாராங்க. அப்படிப்பட்ட பெரிய மனக்கோயிலை கட்டிய நாயன்மார் நம்மோட பூசலார் நாயனார். அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.